மாங்காய் சீசன் வந்துட்டாலே சமையல்லையும் ஆகட்டும், இல்லைனா ப்ரிசர்வேட்டிவ் பண்ணுறதுலையும் நிறைய விதமான ரெசிபிஸ் இருக்குங்க. பச்சடி, சட்னி அரைக்கிறாங்க. அதுக்கப்புறம் சுண்டலெல்லாம் மாங்காய் சேர்த்துப்போம். அது மட்டும் இல்லாமல் மாங்காய் தொக்கு, ஆவக்காய் ஊறுகாய், மாங்காய் வத்தல், இது மாதிரிலாம் நம்ம செஞ்சு வச்சுப்போம். மாங்காய் பொடி, ஆம்ச்சூர் பொடின்னு சொல்லுவாங்க. இதில் பார்த்திங்கன்னா ஆல்ரெடி நான் வீடியோவில் சுண்டான்னு ஒரு ரெசிபி, அது பார்த்திங்கன்னா மாங்காவை ஹாட் அண்ட் ஸ்வீட்டுன்னு சொல்லலாம். அதாவது உப்பு, புளிப்பு, காரத்தோட சன்லைட்டில் வச்சு ஸ்டோர் பண்ணிக்கிற மாதிரியும் செஞ்சுக்கலாம். அடுப்பில் போட்டு கிளறியும் ஒரு வருஷத்துக்கு நம்ம வச்சுருக்கலாம். ரெண்டு வீடியோவுமே ஆல்ரெடி நான் போஸ்ட் பண்ணியிருக்கேன். என்னோடய சேனலில் போனீங்கன்னா நீங்கள் அந்த ரெண்டு ரெசிபியும் பார்க்கலாம். இதுவும் பார்த்திங்கன்னா மாங்காய் ஜாம். இதுவும் குஜராத், ராஜஸ்தானில் ரொம்ப ஃபேமஸுங்க. இது பார்க்குறது பார்த்திங்கன்னா மாங்காய் தொக்கு மாதிரி இருக்கும். ஆனால் உப்பு, புளிப்பு, காரம், இனிப்பு அப்படின்னு எல்லா விதமான சுவையோடையும் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இந்த மாங்காய் ஜாமு பார்த்திங்கன்னா நல்லா சாஃப்டான இட்லிக்கு தொட்டுன்னு சாப்பிட்டேங்க. நம்ம தக்காளி தொக்கு எப்படி இருக்கும் அதை விட சூப்பர் டேஸ்ட்டாக இருக்குங்க. அப்புறம் அடைக்கு தொட்டுண்டு சாப்பிட்டு பார்த்தேன். நல்லா ஊத்தப்பம் மாதிரி தோசை போட்டு அதுக்கு சாப்பிட்டு பார்த்தேன். சப்பாத்திக்கு மேலே ஜாம் மாதிரி தடவி, எல்லாருக்கும் ஜாம்ங்கிறது ரொம்ப ஸ்வீட்டாக இருக்கும், பிடிக்காது. இந்த மாதிரி ஹாட் அண்ட் ஸ்வீட்டு மாங்காய் ஜாமை தடவி சாப்பிட்டு பாருங்கள். ட்ராவலுக்கு எடுத்துன்னு போகலாம். ப்ரெட்டில் ஜாமுக்கு பதிலாக தடவி சாப்பிட்றப்போ ரொம்ப சூப்பராக இருக்குங்க. முக்கியமாக வீட்டில் ப்ரெக்னென்ட் லேடிஸ்லாம் இருந்தாங்கன்னா இதை செஞ்சு வச்சுட்டு கொடுத்து பாருங்கள், ரொம்ப இஷ்டமாக சாப்பிடுவாங்க. இந்த டேஸ்ட்டான மாங்காய் ஜாம் எப்படி செய்யலாங்கிறத இந்த வீடியோ சொல்லவே இல்லையே அப்படின்னு நீங்கள் நினைக்காதீங்க. வீடியோவுடைய லிங்க் கீழே கொடுக்குறேன். உடனே இதை போய் பார்த்துட்டு நீங்களும் சீசன் இருக்கிறப்ப இந்த மாங்காய் ஜாம் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக்ஸ் கொடுங்க. மறக்காமல் என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு எப்போதுமே சப்போர்ட் பண்ணிகிட்டே இருங்க.